ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, நாளை அதாவது 21/12/2024 அன்று உனக்கான வெற்றிகரமாக நீ நினைத்த காரியமெல்லாம் நடக்கப் போகிறது. இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. சில நேரங்களில் நீ சரியான இலக்கைத்தான் தீர்மானிக்கின்றாய், ஆனால் தவறான இலக்கை சென்றடைகிறாய். ஒவ்வொரு செயலையும் சிந்தித்து செயல்படு, பிறகு வாழ்வில் வெற்றி உனதாக மாறிவிடும். வருவது வரட்டும், போவது போகட்டும் என்று இருக்க பழகு. நிம்மதி உனக்கு நிச்சயம். ஆம் செல்லமே, நீ மன அழுத்தத்தால் இருந்தால் கடந்த காலத்தில் இருக்கின்றாய் என்ற அர்த்தம். நீ மிகவும் கவலையுடன் இருந்தால் எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை உனக்கு அதிகமாக இருக்கிறது என்ற அர்த்தம். அதே நேரத்தில் என் செல்லப்பிள்ளை, நீ மன அமைதியுடன் இருந்தால் மட்டுமே இந்த நிகழ்காலத்தில் வாழ்கின்றாய் என்று உணர்ந்து கொள். ஆகவே உன் வாழ்வில் நீ பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் சூரியனை கண்ட பனி போல் இனி விலகப் போகிறது. இந்த முருகப்பெருமான் உனக்கு பல அற்புதங்களை செய்யப் போகிறேன். அதிர்ஷ்டமான நேரம் இது உனக்கு. நீயே ஆச்சரியத்தில் மூழ்கப் போகிறாய். இவை அனைத்தும் எல்லாம் நாளை காலை நல்ல பொழுதாக விடிந்து உனக்கு எல்லாவற்றையும் இந்த முருகப்பெருமான் அருள்பாலித்து உனக்கு நடத்தி காட்டுவேன். என்னை முழுமையாக நம்பு. முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. என் மீது முழு நம்பிக்கை கொண்டால் என்னால் உனக்கு செய்ய முடியாத காரியம் என்று இந்த உலகத்தில் ஏதுமில்லை என் செல்லமே. இதோ நாளை நல்லதொரு விடியலில் உன் பிரார்த்தனைகளும் வேண்டுதல்களும் அனைத்தும் நிறைவேற்றப் போகிறேன். இப்பொழுது உனக்கு சந்தோஷம்தானே? நிம்மதியாக தூங்கு. ஒரு சிலர் செய்யும் சில விஷயங்கள் உனக்கு வருத்தத்தை ஏற்படுகிறது என்றால் அதை அவர்களிடம் சொல்லி சண்டை போடாமல் அமைதியாக இருப்பது நல்லதுதான். உன்னை புரிந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு நிச்சயமாக தெரியும் அவர்கள் செய்த தவறு என்ன என்று. நீ எதற்காக அமைதியாய் இருக்கிறாய் என்று எந்த துன்பமும் என்னை மீறி ஒருபோதும் உன்னை நெருங்காது. புரிகிறதா? இந்த முருகப்பெருமானை மனதார நினைத்தால் மறுகணமே உனக்கு ஏதாவது ஒரு ஒளியால் உனக்கு நான் காட்சி தருவேன், அருள்பாலிப்பேன்.
என் செல்லப்பிள்ளை, நீ எங்கே இருந்தாலும் உன் அருகில் தானே நான் இருந்து கொண்டிருக்கிறேன். உன் கவலைகளை எல்லாம் போக்கி உன் கண்ணீரை துடைக்க உன் இல்லம் தேடி வந்துள்ளேன். ஆகவே கிடைக்கப் போகும் வாய்ப்புகளை தவறவிட்டு விடாதே. எதுவாக இருந்தாலும் கலங்க வேண்டாம். ஏன்? எனது விரல் நுனியில் உனது வாழ்க்கையின் அத்தியாயம் உள்ளது. அதை முதலில் புரிந்து கொள். இனி உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கப் போகிறது. கொஞ்சம் சாமர்த்தியம், கொஞ்சம் நடிப்பு, கொஞ்சம் பொய், கொஞ்சம் உண்மை, இவையெல்லாம் இருந்தால்தான் இந்த உலகத்தில் வாழ முடியும் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். அது முற்றிலும் தவறு என் செல்லமே. நான் மேற்கூறிய இந்த தீய குணங்கள் அனைத்தும் இருந்தால் வாழ்வில் வெற்றி பெறவே முடியாது. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் என்று சொன்னேன். எதுவுமே கொஞ்சமாக செய்தாலும் தவறு தவறுதானே. கெட்டவன் எல்லாம் நன்றாக இருக்கிறான், நல்லது மட்டுமே செய்யும் நான் எதற்காக கஷ்டப்படுகிறேன் முருகா என்று என்னிடம் புலம்பி தவிக்கின்றாய். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ என் செல்லப்பிள்ளையே, உன் நல்ல எண்ணங்கள், உன் நல்லதொரு சிந்தனைகள் நிச்சயமாக உன்னை உன் வாழ்க்கையில் வெற்றி அடையச் செய்யும். புரிகிறதா? உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நீ வெற்றி கண்டு மகிழ்வாய். இன்னொன்று சொல்லட்டுமா? தானத்திலும் சிறந்தது என்ன தெரியுமா? நிதானம். நிதானம் ஒன்றே உன் நல்வழிக்கு கொண்டு செல்லும் உன்னை. புரிகிறதா? நிதானத்துடன் இருந்து பார். அமைதி என்று சொன்னேன், அடுத்தது நிதானத்துக்கு வருகிறேன். நிதானமாக நீ எதையும் யோசனை செய்து செய்தால், அவசரப்படாமல் செய்து நீ உன் காரியத்தை வெற்றிகரமாக முடித்து விடலாம். படபடப்புடன் எதற்கு பதற்றம்? அந்த பதற்றமே தேவையில்லை என் செல்லப்பிள்ளையே, பதற்றமே தேவையில்லை. உன் எதிரே இருப்பவர்கள் முதலில் என்ன கூறுகிறார்கள் என்பதை முதலில் காதில் வாங்கு. அவர்கள் ஏதோ ஒன்று சொல்ல ஆரம்பித்தவுடன் நீ ஏன் பதற்றப்பட்டு வேண்டாம் சொல்லாதீர்கள், நான் செய்ய முடியாது முடியாது என்று ஏன் நீ சொல்கிறாய்? முதலில் அவர்கள் சொல்வதை, உன் எதிரில் இருப்பவர் சொல்வதை நிதானமாக காதில் வாங்கி மனதில் கொண்டு செலுத்து. அதில் தவறு இருந்தால் மெதுவாக நிதானத்தோடு அவர்களிடம் எடுத்துச் சொல், இது இப்படி செய்தால் தவறு வந்துவிடும் என்று. அதேது அவர்கள் நல்லதாகச் சொன்னால் அவர்களை கைகூப்பி வணங்கி நான் இதை செய்து முடிக்கிறேன் நிதானத்துடன் அப்படி என்று நீ சொல்லும் பட்சத்தில் நீ பல வெற்றிகளை அடைந்து விடுவாய். அந்த இடமான சூழலும் அமைதியை தரும்.
ஆகவே உப்பும் உறவும் ஒன்றுதான். ஏனென்றால் அளவாகத்தான் இருக்க வேண்டும். இல்லை என்றால் உணவாக இருந்தாலும் சரி உறவாக இருந்தாலும் சரி கசந்து விடும் என் செல்லமே. சிலருக்கு மனம் வெள்ளை, சிலருக்கு மனமே இல்லை, சிலருக்கு மனமே தொல்லையாக இருக்கிறது. உன் புன்னகைக்கு பின்னால் உள்ள வழி உன்னை புரிந்தவர்களுக்கு மட்டுமே தெரியும். கடந்து செல், காலங்கள் மாறும். வாழ்க்கையில் கஷ்டம் வருவது உன்னை அழிப்பதற்காக அல்ல, உன்னில் இருக்கும் திறமையை வெளி கொண்டு வருவதற்காகத்தான். என்னதான் சிலருக்கு நீ நெருங்கிய உறவாக இருந்தாலும் அவர்களுக்கு நெருங்கிய உறவு வரும்போது நீ யாரோதானே, புரிகிறதா? ஆகவே எல்லாமே ஓர் அளவுக்கு மேல் அதிகமாக யாரிடமும் பாசம் வைக்க வேண்டாம் என்றுதான் இதிலிருந்து உனக்கு நான் எடுத்துச் சொல்கிறேன். எல்லோரிடத்திலும் நீ நல்லா இருக்கியா, நான் நல்லா இருக்கேன், நீ வர்றீங்களா போறீங்களா என்று அளவோடு பாசம் வைத்து அளவோடு பழகினாலே போதும். அளவுக்கு அதிகமாக பாசம் வைத்தாலே பிரச்சனை தான். அதிலிருந்து சின்ன பிரச்சனை வந்தால் உன் மனம் தாங்கும் சக்தியை இழந்து விடுவாய். ஆகவே யாருக்காகவும் தேங்கி ஏங்கி அழுது நிற்காதே. உன் வாழ்வில் யாரும் கடைசி வரை வரப்போவதில்லை என உணர்ந்து கொண்டு வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ்வதற்கு பழகு. உன்மேல் பாசம் கொண்டவர்களுக்காக வாழ கற்றுக்கொள். நீ இந்த முருகப்பெருமானின் பார்வையில், என்னுடைய பாதுகாப்பில், என் அரவணைப்பில் இருக்கிறாய். ஆகவே எதற்காகவும் கலங்க வேண்டாம். விரைவில் உன் நிலைகள் எல்லாம் மாறும். இந்த முருகப்பெருமான் நிச்சயமாக மாற்றி காட்டுவேன். நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.